புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
முதலமைச்சர் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் வெளிநாடுகளுக்கு சென்று இருக்கிறார்கள். அங்கே என்ன நடக்கிறது என்பது கடவுளுக்கு தான் தெரியும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மக்கள் பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் கார் பந்தயம் நடத்துவது நோக்கம் என்ன என்றும், கார் பந்தயத்திற்கு உரிய முன்னேற்பாடுகளை செய்யாமல் சாலைகள் கூட முறையாக போடப்படவில்லை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். கார் பந்தயம் நடத்துவதற்கான பணி சுமையின் காரணமாகவே கொளத்தூர் காவல் ஆய்வாளர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துள்ளார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவில் யார் வந்தாலும் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவர்கள் வேலையை அவர்கள் செய்ய போகிறார்கள், எங்கள் வேலையை நாங்கள் செய்ய போகிறோம் என ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். திவாகரன் போன்றவர்களுக்கு பதில் சொல்ல நான் விரும்பவில்லை. முதலமைச்சர் உதயநிதி மற்ற பிற அரசியல் தலைவர்கள் குறித்து என்னிடம் கேள்வி எழுப்புங்கள், பதில் சொல்கிறேன் என ஜெயக்குமார் கண்டனம் தெரிவித்தார். சென்னை பெரம்பூரில் புதிய உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக அரசை பொறுத்தவரை முதலாளித்துவ அரசு, கார்ப்பரேட் அரசு. எத்தனையோ ஏழை எளிய மாணவர்கள், திறமையானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் நடத்தி அதன் மூலம் ஏழை எளிய நடுத்தர மாணவ மாணவிகளின் விளையாட்டு திறனை வெளிக்கொண்டு வரும் வகையில் ஒரு அரசு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது வரவேற்கத்தக்கது. அதுபோன்ற எந்த ஒரு செயலையும் இவர்கள் செய்யவில்லை. இது ஒரு முதலாளித்துவ அரசு. இது ஒரு கோடீஸ்வர பெரும் பணக்காரர்களுக்கான நடத்தப்படுவதுதான் ஃபார்முலா 4 கார் பந்தயம். ஏற்கனவே அரசு இந்த கார் பந்தயத்திற்கு 48 கோடி செலவழித்தது. ஆனால் அதையும் திரும்பி தரவில்லை. இது ஃபார்முலா 4 ரேஸா அல்லது நாய் ரேஸா என்பது தெரியவில்லை. ஒரு நாய் உள்ளே புகுந்து ஒரு மணி நேரம் அவர்களுக்கு தண்ணீர் காட்டியுள்ளது. FIA சான்றிதழ் முன்பே வாங்க வேண்டும் அல்லவா? ஏன் முன்பே வாங்கவில்லை? தகுதி சுற்றிற்கு மட்டும் 1700 ரூபாயிலிருந்து 17,000 ரூபாய் வரை டிக்கெட் விலை நிர்ணயிக்கப்பட்டு 10,000 பேரிடம் வசூலிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பணம் போச்சு. இது குறித்து விளையாட்டுத்துறையோ அல்லது அரசோ தெளிவுபடுத்தவில்லை. இந்த போட்டிகள் மூலம் வசூல் செய்யப்படும் பணம் யாருக்கு செல்கிறது? ஒருபுறம் முதல்வர் நாடு எப்படி போனால் என்ன, மழை வந்தால் என்ன, வெள்ளம் வந்தால் என்ன என அமெரிக்கா சென்றுள்ளார். முதல்வர் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் வெளிநாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே என்ன நடக்கிறது என்பது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் என கூறிய அவர், இன்னும் சில தினங்களில் நாம் பருவமழையை எதிர்கொள்ள இருக்கிறோம். ஆனால் அதில் எல்லாம் கவனம் செலுத்தாமல் ஒட்டுமொத்த துறைகளும் கார் பந்தயத்தில் மட்டுமே குறிக்கோளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இனியாவது இந்த அரசு திருந்துமா என்றால் திருந்தாது. முதலமைச்சர் செல்லும் வழியில் பாதுகாப்பு பணியில் ஏன் காவலர்கள் நிறுத்தப்பட வேண்டும்? அனைவரும் கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் பாதுகாப்பிற்காக நிற்கிறார்கள். அது தேவையற்றது. கார்பந்தயத்திற்கு போடப்பட்டிருந்த சாலைகள் கூட முறையாக போடப்படவில்லை. ஆங்காங்கே பேட்ச் ஒர்க்குகள் செய்யப்பட்டு உள்ளது. மாணவர்களுக்கு போதைப்பொருள் எங்கிருந்து கிடைக்கிறது என்பதை கண்டுபிடித்து அதை கட்டுப்படுத்தி விட்டாலே போதைப்பொருள் நடமாட்டத்தை குறைக்க முடியும். சாதிக் பாட்ஷா போன்றவரை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்தாலும் போதைப்பொருள் பயன்பாடு என்பது இல்லாமல் இருக்கும். இன்றைக்கு போதைப் பொருள்களின் பயன்பாடு அதிகரித்து உள்ளது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க திமுக அரசுதான் காரணம். பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை லண்டனுக்கு சென்றுள்ளார். தற்பொழுது 5 பேர் வந்துள்ளார்கள். யார் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு கார்ப்பரேட் பேணி என்றால் அகில இந்திய அளவில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி உள்ளது. அது பிஜேபி தான். நடிகைகள் கூறும் குற்றச்சாட்டு உண்மை இருந்தால் கட்டாயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூவம் என்றாலே கருணாநிதி தான் ஞாபகம் வரும். அன்றைக்கு கூவம் மறுசீரமைப்பு என கூறி மிகப்பெரிய அளவில் கொள்ளையடித்தார்கள். அதனை எம்ஜிஆர் வெளிக்கொண்டு வந்தார். அதைத்தான் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு செய்கிறது. கூவத்தை இவர்கள் மறுசீரமைப்பு செய்ய மாட்டார்கள். இவர்களைத்தான் பொருளாதார ரீதியில் மறுசீரமைப்பு செய்து கொள்ளையடிப்பார்கள். திவாகரன் போன்றவர்கள் சொல்வதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதல்வர் குறித்தோ உதயநிதி குறித்தோ அல்லது மற்ற பிற அரசியல் கட்சி தலைவர்கள் குறித்து கேளுங்கள், பதில் சொல்கிறேன். PM Sri குறித்து கடந்த பிப்ரவரி மாதமே தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த துக்ளக் அரசுக்கு அது தெரியவில்லை. இப்போது எதிர்ப்பு தெரிவிப்பது போல நடிக்கிறார்கள். திமுக அரசியல் பொறுத்தவரை மக்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்தாமல் சரக்கு விற்பனையில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். 18 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம் என முதலமைச்சர் பொய் சொல்கிறார். பொய் சொல்வதற்கு ஒரு அளவு வேண்டாமா? கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துவிட்டு காத்திருக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சர் வாய்க்கூசாமல் இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லியிருக்கிறார்.
பந்தா அவருக்கு ஒரு பந்தானா, அவருடைய அருமை மைந்தன் உதயநிதிக்கு அவருக்கு ஒரு பந்தா. அவருக்கு பூரா போலீஸ் எல்லாம் இவங்களுடைய பாதுகாப்புக்கும் அதே போல் இந்த தேவையில்லாத ஃபார்முலா 4 விளையாட்டுக்கு போச்சுன்னா திருடனை யார் பிடிக்கிறது? ஸ்டேஷன் வரல பெட்டிஷன் கொடுக்குற மனுதாரருடைய புகாரை யார் விசாரிக்கிறது? இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு மக்களுக்கான அரசு இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட் அந்த அரசின் அடிப்படையில் தான் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் வந்து மக்களை பொறுத்தவரை வந்து பெருமளவுக்கு இன்றைக்கு வந்து ஒரு பாதிப்புக்கு தான் வந்து அன்றைக்கி டிராஃபிக் ஜாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். முதல் நாளே எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க. சமூக வலைதளங்களில் வந்திருக்கு, ஆம்புலன்ஸ் போக முடியல, கிட்டத்தட்ட பல மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது, இவ்வளோ பெரிய ஸ்பீக்கர், அதை போட்டுட்டு கிளிய, அதாவது வந்து பார்த்தா அந்த ஸ்பீக்கரை கிளியிற அளவுக்கு கத்தி பேஷண்டெல்லாம் பிரச்சனை, பேஷண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து ஒரு நிம்மதி இருந்த ஒரு சூழ்நிலையில் அதுக்கப்புறம் இவர் வந்து அதை எடுக்க சொல்கிறாரு. ஏன் முதல்ல பண்ண வேண்டியது தானே, அதை எடுக்க முதல்ல அதில் ஸ்பீக்கரை போடாமல் இருக்க வேண்டியது தானே. அதை கேட்டால் இவர் பார்த்தாரா, ஸ்பீக்கர் சவுண்டு வந்தால் எடுக்குன்னு சொல்லி எடுத்து அதில் ஒரு ஸ்டண்ட். அது ஃபார்முலா 4 கார் மூலமாக வசூலாகிற தொகை அது யாருக்கு போகும்? விளையாட்டுத்துறை மெனக்கெட்டு இப்போ அப்பா வந்து ஊர் எப்படி போனான்னா, நாடு எப்படி போனான்னா, மழை பெஞ்சானா மழை பெய்யாதான்னா, சாலை வந்து செவ்வாய் கிரகம் மாதிரி குண்டு புளியுமா இருந்தான்னா எதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவர் எம்ஓன்ற பேரில், எம்ஓஐ சைன் பண்ணுறன்ற பேரில் கிட்டத்தட்ட வந்து அமெரிக்கா போயிட்டார். அது ஹிடன் அஜெண்டா, அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் என்ன மறைமுக அஜெண்டா இருக்குன்றது. அதே போல் அண்ணாமலையும் லண்டன் போயிருக்காரு. அதில் அங்கே என்ன பேச்சுவார்த்தை நடக்குதோ அது ரெண்டு பேருக்கும் அது வந்து வெட்ட வெளிச்சம், அது ஆண்டவனுக்கு தான் வெட்ட வெளிச்சம். அதுக்குள்ளே நான் போக விரும்பலை.
புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.